Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இந்த வீடியோவில் தக்காளி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை தக்காளி சாம்பார்னு சொல்லலாம், தக்காளி குருமான்னு சொல்லலாம். நாங்கள் தக்காளி சாம்பார்னு சொல்லுவோம். இது இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். பணியாரத்தோட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சாம்பார் எல்லா வகையான தோசைக்கும் சூப்பராக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. கொஞ்சமான இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தாவே போதும். ரொம்ப ஸ்பைசஸ்லாம் எதுவுமே கிடையாது. இதை எப்படி செய்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம். இதுக்கு கொஞ்சமாக தேங்காய், நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து வாங்கிக்கணும். அப்போ தான் கலர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். முன்னாடியெல்லாம் நாட்டு தக்காளியில் செய்வாங்க. இதை வந்து உரல்லையே ஆட்டி செய்கிறப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாம் இப்போ மிக்சியில் சேர்த்து ஆட்டுக்கலாம். கொஞ்சம் தானே செய்ய போகிறோம், அதனால் மிக்சி ஜாரில் போட்டு ஆட்டிக்கலாம். நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துகிட்ருக்கேன் இந்த மாதிரி. இதுக்கு மீடியம் சைஸ் தக்காளி மூணு இருந்தால் போதும். இது கூடவே பத்து பன்னெண்டு பல் பூண்டு, சின்னதாக நாலு பட்டை, ஆறு லவங்கம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி, கால் டீஸ்பூன் கசகசா, மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. இதை எல்லாத்தையுமே நாம் அரைச்சிக்கணும். பச்சையாகவே அரைச்சிக்கணும். நாம் இதை வறுக்க தேவையில்லை. நல்லா நைஸாக ஆட்டி வச்சுக்கணும். இது கூடவே உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். நான் உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இதை தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கணும். இதுக்கு வெங்காயம் நிறையா சேர்த்தணும். எப்பயுமே சாம்பாருக்குள்ள நிறையா வெங்காயம் சேர்த்துனா சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து பொரிஞ்சதும் இது கூட இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இந்த சாம்பாருக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைங்கிறவங்க பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் அதிகமாக சேர்த்துறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட நாம் தாளிப்பு வடகம் அது கொஞ்சம் சேர்த்துக்கணும். நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச தக்காளி விழுதை இதோடு சேர்த்துக்கணும். நம்ம நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். ரொம்ப நேரம் கொதிச்சதுன்னா தக்காளி தேங்காய் நல்லா ஒரு மாதிரி கடுத்து போயிடும். டேஸ்ட் ஒரு மாதிரி நல்லா இருக்காது. அதனால் நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வெந்தாவே போதும், சாம்பார் ரெடி ஆகிடும். ஏன்னா இது வந்து நம்ம கொஞ்சமாக தான் இருக்குது, அதனால் பத்து பன்னெண்டு நிமிஷத்துலேயே இது ரெடி ஆகிடும். இப்போ பாருங்க, நல்லா வெந்துருச்சு, கெட்டியாக இருக்குது, நல்ல வாசனையாக இருக்கும். இது எல்லாருமே சாப்பிட்லாம்.
இது கூட கொத்தமல்லி கருவேப்பிலையை கடைசியாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் மிதந்து வரணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துனாவே போதும். இதை நம்ம சுட சுட இட்லியோட மேலே ஊற்றிட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தோசை, ஆனியன் தோசை, முட்டை தோசை, ரவா தோசை, கோதுமை தோசை எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி தயவுசெய்து ஒரு லைக் போடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது ரெடி ஆயிடுச்சு சாம்பார். சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போது தோசையோட எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சுட சுட தோசை நெய் ரோஸ்டோடையும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இவ்வளோ ஈஸியாக இவ்வளோ சூப்பரான சாம்பாரா அப்படின்னு தோணும். இது கூட சட்னி இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்குங்க. ரெண்டுக்கும் காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சூப்பருங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் வீட்டில் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. ஏன்னா நம்ம ஒரே மாதிரியான சாம்பார்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தால் போர் அடிச்சிரும். அதனால் இந்த மாதிரி தக்காளி சாம்பார்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னியே சாப்பிடாம சாம்பார் சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.